வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ஒரு பொதுவான கருத்து நிலவிட்டு வருது. அதாவது உச்ச கிரகம் அது கெடுதல் ஆதிபத்தியம் பெற்றாலுமே, லக்கண அசுபராக இருந்தாலுமே உச்ச கிரகம் எப்பவுமே நன்மை செய்யும் அப்படின்னு. இப்போ உதாரண ஜாதகம் பாருங்கள், கும்பலக்ன ஜாதகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்குடையவன் ஒரே கெடுதல் ஸ்தானாதிபதி சத்ருஸ்தானாதிபதி சந்திரன் வந்து உச்சமாயிருக்கு. அது கேந்திர ஸ்தானத்தில் குரு சுபகிரகத்தோடு இருக்கிறாரு. நான்காம் வீடுங்கிறது நம்மளுக்கு தெரியும், தாய் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம். இப்போ வந்து இவருக்கு நடப்பு ராகு திசை, ராகு லக்னத்திலேயே இருக்குது, ரெண்டுமே கேந்திரத்தில் இருக்குது, 4க்கு 10 அப்படிங்கிற அமைப்பில். இப்போது ராகு திசை சந்திர புத்தி நடக்குது. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவருடைய தாய்க்கு கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு, அந்த PFN இந்த ஃபிசியோதெரபி அது தெரிஞ்சவங்க தெரியும், அந்த டாக்டர்ஸ்க்கு லாங் நெயில் டைட்டானியம் நெயில் வச்சுருக்காங்க, அப்படியே படுத்த படுக்கையாக இருக்காங்க. அப்போ உச்ச கிரகம் நன்மையே செய்யும் அப்படிங்கிறது வந்து நாம் அது அப்படி எடுத்துக்க கூடாது. அனுபவ ரீதியாக ஜோதிட விதி ஒன்று சொல்லும், புத்தகத்தில் ஒரு மாதிரி இருக்கும், அனுபவத்தில் மாறி வரும். நாம் அனுபவத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ வேறு தசையில் சந்திர புத்தி வந்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அம்மா வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நாம் ப்ரெடிக்ட் பண்ணணும். இதுதான் உண்மை. இதே மாதிரி இந்த ஜாதகத்துக்கு ராகு திசை சூரிய புத்தி பாருங்கள், இதுவும் கூட ராகு கேட்டில் சஷ்டாசமாக இருக்கிறதுக்கு தந்தை தவறிவிட்டார். சூரிய புத்திக்கு அப்போ இப்போ சந்திர புத்தி ஆரம்பிச்சிருக்கு, ஆனால் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. இது உச்சமாக இருந்தும் இப்படி ஆயிருக்கு. இது சூரியன் கூட 8ல் மறைஞ்சிருக்காரு. அதனால் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ப்ரெடிக்ட் பண்ணணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.